Wow, what is this Lotus? இவ்வளோ ஐசிசிபி வாங்கி வச்சிருக்கேன்னு என்கிட்ட சொல்லவே இல்லை. ஓ my God, எனக்கு ஐசிசிபினா ரொம்ப பிடிக்கும். பட் இவ்வளோ ஃப்ளேவர்ஸ் நான் ஒன்றா பார்த்ததே இல்லை. இதெல்லாம் என்னென்ன ஃப்ளேவர்ஸ்? இது பார்க்கறதுக்கு பிளாக் கிரேப்ஸ் மாதிரி இருக்கு. இது பார்த்தாலே தெரியுது ஆரஞ்சு ஃப்ளேவர் தான். இது க்ரீன் கிரேப்ஸாக இருக்குமா இல்லாட்டி பிஸ்தா ஃப்ளேவராக இருக்குமா? இது ரோஸாக இருக்குமா இல்லாட்டி ஸ்ட்ராபெரியாக இருக்குமா? இது பிளாக் கிரேப்ஸாக இருக்குமா? ஓ my God, எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது இப்போவே இது எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும் போல இருக்கு. பட் எதுக்காக இவ்வளோ வாங்கி வச்சிருக்க? வாவ், அங்கே பாத்தியா லிசா, அவங்க நிறைய ஐசிசிபி வாங்கி வச்சிருக்காங்க. நம்ம அவங்க கிட்ட கேட்கலாமா? நம்ம கேட்டால் அவங்க கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க மோனா. நேற்று வாட்டர்மெலன் ஜூஸ்ல நம்ம அவங்க கிட்ட ரூடா நடந்துக்கிட்டோம்ல. எந்த முகத்தை வச்சு இப்போ அவங்க கிட்ட போய் ஐசிசிபி கேட்க முடியும்? நீ பேசாம குவைட்டா இரு. லோட்டஸ், இப்போ எதுக்காக நீ இவ்வளோ ஐசிசிபி எடுத்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி வச்சிருக்க? கமான், ஆன்சர் பண்ணு. ஆக்சுவலி இது எடுத்து நான் எதுக்காக இங்க போட்டிருக்கேன்னு உனக்கு தெரியுமா லில்லி? இது மேல நம்ம அப்படியே படுத்துக்கலாம் தெரியுமா? இது வந்து அப்படியே ஐஸ் பெட் மாதிரி இருக்கும். படுத்தா செம சில்லுன்னு இருக்கும். கமான் லில்லி, வந்து படுத்து பாரு. வாவ், இது மேல படுத்த உடனே ஐஸ் மேல படுத்த மாதிரி இருக்கு. My God, நீ என்ன பண்ணிட்டு இருக்க லோட்டஸ்? அப்படியே ஐஸ் மேல படுத்துட்ட. உனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் ஆகலையா? உனக்கு பாடி பெயின் ஆகலையா? சூப்பர் சில்லுன்னு இருக்கு லில்லி. கமான், அடிக்கிற வெயிலுக்கு வந்து படுத்து பாரு, செம சூப்பரா இருக்கும். கமான் லில்லி, நான் தான் இவ்வளோ தடவை சொல்றேன்ல, ஒன்றும் ஆகாது, நீ வந்து படுத்து பாரு. கண்டிப்பா ஒரு தடவை வந்து படுத்தினா அதுக்கப்புறம் நீ எந்திரிக்கவே மாட்ட. நீ இப்ப வரலைனா நான் இந்த எல்லா ஐசிசிபி மேலேயும் நல்லா படுத்து உருள போறேன். எனக்கு ஒரு ப்ராப்ளமும் இல்லை நீ வரலைனா. No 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 no, wait பண்ண, நானும் வரேன். எனக்கு வந்து இந்த ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் இந்த பிங்க் மேலே தான் படுக்க போறேன். வாவ், நீ சொன்ன மாதிரி சூப்பர் சில்லுன்னு இருக்கு லோட்டஸ். ஓ my God, என்னால் இதை நம்பவே முடியல. அநேகமா இன்னைக்கு நாள் ஃபுல்லாக நான் இந்த ஐசிசிபி மேலேயே தான் படுத்து தூங்க போறேன்னு நினைக்கிறேன். லில்லி அண்ட் லோட்டஸ், எனக்கு கூட ஐசிசிபினா ரொம்ப பிடிக்கும். நானும் உங்க கூட ஜாயின் பண்ணிக்கலாமா ப்ளீஸ் லோட்டஸ்? ஆக்சுவலி எனக்கு ஐசிசிபி சாப்பிட்றதும் ரொம்ப பிடிக்கும், அது மேலே படுத்து தூங்குறதும் பிடிக்கும். It's okay Mona, நீ தான் எங்ககிட்ட எல்லா திங்ஸையும் ஷேர் பண்ணிக்குவல்ல. உனக்கு ஐசிசிபி பிடிக்கும்னா இவ்வளோ நேரம் எதுக்காக அங்கிருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்த? கமான், நம்ம ரெண்டு பேர் போய் படுத்துக்கலாவா? உனக்கு எந்த ஃப்ளேவர் பிடிச்சிருக்கோ நீ அந்த ஃப்ளேவர் மேலே போய் படுத்துக்கோ போ. Thank you so much Lotus. நான் கேட்ட உடனே நீங்க ஒத்துப்பீங்கன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை தெரியுமா? வாவ், லில்லி சொன்ன மாதிரி இது மேலே படுத்தா சூப்பர் கூலா இருக்கு. ஓ my God, இன்னைக்கு நாள் ஃபுல்லா இது மேலேயே படுத்துக்கலாம் போல இருக்கு. Thank you so much Lily and Lotus. எனக்கு ஆரஞ்சு ஃப்ளேவர் தான் ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? மோனா போய் கேட்டு உடனே கொடுக்க மாட்டாங்கன்னு நினைச்சேன். பட் அவங்க எதுவுமே சொல்லலையே. அவங்க ரெண்டு பேரும் அப்ப நம்ம ரெண்டு பேருக்கு மேல கோபமா இல்லையா? நான் தான் தேவையில்லாம அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டேன்னு நினைக்கிறேன். ஓகே மோனா, நீ ஆரஞ்சு ஃப்ளேவர் மேலே படுத்துட்டு இருக்க, லில்லி வந்து கிரேப்ஸ் மேலே படுத்துட்டு இருக்கா. இப்போ நான் வந்து இந்த க்ரீன் கிரேப்ஸ் மேலே படுக்க போறேன். ஆக்சுவலி இது க்ரீன் கிரேப்ஸா இல்லை பிஸ்தாவான்னு எனக்கு தெரியல லில்லி. பட் நம்ம மம்மி வந்து பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக நம்மளை திட்ட போறாங்கன்னு நினைக்கிறேன். மம்மி வர்றதுக்குள்ள இதை எல்லாத்தையும் எடுத்து நீட்டாக டிஸ்போஸ் பண்ணிடணும் லில்லி. மோனாவை தான் விட்டுட்டாங்கல்ல, நம்ம மட்டும் எதுக்காக பெர்மிஷன் கேட்கணும்? பேசாம நம்மளும் போய் படுத்துக்க வேண்டியதுதான். வாவ், உண்மையாவே இது சூப்பர் சில்லுன்னு தான் இருக்கு. ஹே மோனா, கொஞ்சம் தள்ளி படுக்கிறியா? எனக்கு இந்த பக்கம் ஸ்பேஸே இல்லை.
லில்லி அண்ட் லோட்டஸ் ரெண்டு பேரும் கொஞ்சம் அந்த பக்கம் தள்ளி படுக்கிறீங்களா? What is this Lisa? நான் உங்ககிட்ட பெர்மிஷன் கொடுத்தனா நீ இந்த மாதிரி வந்து படுக்கிறதுக்கு? எங்ககிட்ட பெர்மிஷன் கேட்காம நீ எப்படி எங்களுடைய திங்ஸ் மேலே வந்து படுக்கலாம்? நீ இப்போ எந்திரிக்க போறியா இல்லையா? ஹே லோட்டஸ், என்னுடைய சிஸ்டர் மோனாக்கு மட்டும் பெர்மிஷன் கொடுத்துருக்கீங்க, அப்ப நான் மட்டும் வந்து படுக்க கூடாதா? நீ சொல்றது கரெக்டா லிசா. உன்னுடைய சிஸ்டர் மோனாக்கு வேணா நாங்கள் பெர்மிஷன் கொடுப்போம், பட் உனக்குன்னா நாங்கள் கண்டிப்பாக கொடுக்க மாட்டோம். நீ கரெக்டாக சொன்ன லில்லி. லிசா, உனக்கு நான் ஃபைனல் வார்னிங்காக கொடுக்குறேன். இப்போ நீ மட்டும் எந்திரிக்கலைன்னா உன்னோட மம்மிக்கு நான் கால் பண்ணி கண்டிப்பாக நான் இதை பற்றி இன்ஃபார்ம் பண்ணதான் போகிறேன். எங்களோட பெர்மிஷன் இல்லாமல் எங்களோட திங்ஸை நீ யூஸ் பண்ண முடியாது. மோனா, இப்போ உன்னோட சிஸ்டரை நீ எந்திரிக்க சொல்ல போறியா இல்லையா? கண்டிப்பா என்னால் எந்திரிக்க முடியாது லோட்டஸ். என்னுடைய சிஸ்டர் மோனா படுத்துட்டு இருக்க வரைக்கும் நான் எந்திரிக்க மாட்டேன். ஓகே, அப்ப மோனா லிசா ரெண்டு பேரும் எந்திரிச்சுக்கோங்க. மோனா, உன்னோட சிஸ்டரை ஒண்ணு நீ எந்திரிக்க சொல்லு, இல்ல நீயும் எந்திரிச்சுக்கோ. What is this Lotus? நீ என்ன ரொம்ப இன்சல்ட் பண்ணிக்கிட்டு இருக்க. எங்க ரெண்டு பேர்த்தையும் நீ எப்படி நேற்று இன்சல்ட் பண்ணனு உனக்கு ஞாபகம் இருக்கா? நீ எதுவுமே ஷேர் பண்ணிக்கிறது கிடையாது லிசா. இப்போ எந்த நம்பிக்கையில நீ வந்து எங்களோட திங்ஸ் மேல படுத்துட்டு இருக்க? What is this Lisa? இப்போ நீ வந்து படுத்ததால அவங்க என்னையும் எந்திரிக்க சொல்றாங்க. இப்போ நீ கொஞ்ச நேரத்துல எந்திரிக்க போறியா இல்லையா? What is this Mona? உன்னை மட்டும் விட்டுட்டாங்க, இப்போ என்ன மட்டும் எந்திரிக்க சொல்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் வேணும்னு என்னை இன்சல்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலேயும் நீங்க படுத்துட்டு இருக்க போறியா? நீ பண்ணிக்கிட்டு இருக்க வேலையால தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, நீ எதையுமே அவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுல எப்பவுமே அவங்க கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்க. ஓகே, இப்போ உனக்கு என்ன, நான் எந்திரிக்கணும் அவ்வளவுதானே? நீ எந்திரிச்சு வா, நானும் படுக்கல. உன்னால இப்போ எனக்கும் ப்ராப்ளம் ஆயிடுச்சு லிசா. நம்ம எது கேட்டாலும் அவ ஷேர் பண்ணிக்கிறது கிடையாது, எப்பவுமே நம்ம கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கா. இப்போ நம்மளோட பெர்மிஷன் இல்லாம நம்ம வீட்டுக்கு வந்துட்டு இருக்கா. பாத்தியா அவங்க என்ன பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு கேட்டியா? எப்பவுமே நம்ம பக்கத்து வீட்டு நெய்பர்ஸ் கிட்ட சண்டை போடக்கூடாது லிசா. சண்டை போட்டோம்னா இப்படிதான், நமக்கு ஏதாவது தேவைங்கும் போது அவங்க ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. என்ன மோனா, நான் மட்டும் தான் சண்டை போட்ட மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன், நீ எப்பவுமே அவங்க கிட்ட சண்டை போட்டதே இல்லையா? ஓகே லில்லி, எனக்கு இதெல்லாம் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும் போல இருக்கு. ஓகே, நம்ம ரெண்டு பேரும் எந்திரிச்சுக்கலாம். நான் சீக்கிரமா கிச்சனுக்கு போய் நிறைய பவுல்ஸ் எடுத்துட்டு வரேன். இதெல்லாத்தையும் கொடுத்து சாப்பிடலாம். வாவ், ஓ my God, இது என்ன ஃப்ளேவர்னு தெரியல. நான் நினைக்கிறேன் இது கிரீன் கிரேப்ஸா இருக்கும்னு. நோ லோட்டஸ், எனக்கு என்னமோ இது பிஸ்தா ஃப்ளேவர்னு தோணுது. எதுக்காக இந்த பாக்கெட்ல வந்து என்ன ஃப்ளேவர்னு போட மாட்டேங்கிறாங்கன்னு தெரியலையே. கமான், சீக்கிரமா கட் பண்ண லோட்டஸ். நம்ம ரொம்ப நேரமா இதை சாப்பிடணும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓ my God, நம்ம இது மேலே படுத்ததுல அது நிறைய தண்ணி மாதிரி ஆயிடுச்சு தெரியுமா? பட் இந்த ஐஸ் மாதிரி இருக்கல்ல, அதை எடுத்து சாப்பிடும்போது தான் ரொம்ப சில்லுன்னு இருக்கும் தெரியுமா? இந்த ஜூஸ் மாதிரி இருக்கிறத குடிக்கிறத விட இந்த ஐஸ் சாப்பிடும்போது தான் சூப்பராக இருக்கு. வாவ், டேஸ்ட் எக்ஸலண்டா இருக்கு. இது கிரீன் கிரேப்ஸ் இல்ல, பிஸ்தா ஃப்ளேவர் தான் லோட்டஸ். இந்த ஜூஸ் கூட அப்படியே கொஞ்சம் எடுத்து குடிக்கலாம். இந்த ஐஸை இந்த மாதிரி உடச்சு உடச்சு சாப்பிடும்போது கூட சூப்பரா இருக்கும் தெரியுமா? ஓ my God, இதோட டேஸ்ட் ரொம்ப எக்ஸலண்டா இருக்கு. ஜூஸ் கூட சூப்பர் டேஸ்டியா இருக்கு லில்லி, நீயும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாரு. சூப்பர் டேஸ்டியா இருக்கு லோட்டஸ். கமான், அடுத்த ஃப்ளேவரை சீக்கிரமா ஓபன் பண்ணு. என்னுடைய ஆல் டைம் ஃபேவரட் வந்து ஆரஞ்சு தான் தெரியுமா? எனக்கு கூட ஆரஞ்சு ரொம்ப பிடிக்கும் லில்லி. இதுல கூட நிறைய தண்ணி மாதிரி ஆயிடுச்சு. இரு, அந்த ஐஸ் மாதிரி இருக்கிறத எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம்.
வாவ், சூப்பர் டேஸ்டியாக இருக்கு லில்லி. Oh my God, orange தான் இருக்கிறதுலே பயங்கர ரிஃப்ரெஷிங்காக இருக்குது தெரியுமா? இப்போ இந்த ஆரஞ்சும் பிஸ்தா ட்ரிங்க்கும் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த ஃப்ளேவர் கூட டேஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் இந்த டார்க்காக இருக்கிறத ஓப்பன் பண்ண போகிறேன். அகைன் இது வந்து பிளாக் கிரேப்ஸா இல்லாட்டி பிளாக் கரண்ட்டான்னு எனக்கு தெரியல. Oh my God, இந்த எல்லா ஜூஸும் மிக்ஸ் ஆகி பார்க்குறக்கே சூப்பராக இருக்கு. இது வந்து பிளாக் கிரேப்ஸ் இல்லை, இது பிளாக் கரண்ட். லில்லி, டேஸ்ட் பண்ணி பாரு. சூப்பராக இருக்கு லோட்டஸ். பட் ஒரே ஒரு பேக்கெட் தான் எல்லாத்துலேயும் ஓப்பன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மீதி பேக்கெட்ஸ் எல்லாத்தையும் கொண்டு போய் நம்ம திரும்ப ஃப்ரீசரில் வச்சுட்டா டெய்லி ஒவ்வொரு பேக்கெட் ஒவ்வொரு ஃப்ளேவரில் எடுத்து நம்ம சாப்பிடலாம். இப்போ நான் என்ன பண்ண போறேன் தெரியுமா? எல்லா ஃப்ளேவர்லையும் ஒவ்வொரு ஸ்டிக் எடுத்து சாப்பிட போறேன். Oh my God, இதோட டேஸ்ட் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கு. ஓகே, கமான் கமான், அடுத்தது பிங்க் கலர் ஓப்பன் பண்ணி பாரு. பிங்க் கலர்ல இருக்கிறது ரோஸ் ஃப்ளேவராக இருக்குமா, இல்லாட்டி வந்து ஸ்ட்ராபெரி ஃப்ளேவராக இருக்குமா, இல்லாட்டி வந்து ராஸ்பெரி ஃப்ளேவராக இருக்குமா? என்ன ஃப்ளேவராக இருக்கும்னு நீ கெஸ் பண்ணுற? எனக்கு என்னமோ இது ஸ்ட்ராபெரி ஃப்ளேவராக இருக்கும்னு தோணுது லில்லி. இரு, நான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். எஸ், நான் கெஸ் பண்ணது கரெக்டா. இது ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் தான். நீயும் டேஸ்ட் பண்ணி பாரு. வாவ், சூப்பராக எக்ஸலண்ட்டாக இருக்கு லோட்டஸ். My God, எனக்கும் அதை சாப்பிடணும் போல இருக்கு. நான் போய் கேட்கத்தான் போகிறேன். லில்லி அண்ட் லோட்டஸ், எனக்கும் ஒரு ஐசிசிபி கொடுக்குறீங்களா? நாங்கள் தான் ஏற்கனவே சொன்னோம் இல்லை மோனா, நீ கேட்டால் நாங்கள் உங்ககிட்ட எது வேணாலும் ஷேர் பண்ணிப்போம். ஓகே, உனக்கு ஸ்ட்ராபெரி தானே ஃபேவரட்? இந்த ஸ்ட்ராபெரி ஐசிசிபி சாப்பிட்டு பாரு. வாவ், சூப்பர் டேஸ்டியாக இருக்கு Lotus. Thank you so much Lotus. But உன்னுடைய சிஸ்டர் லிசா கேட்டால் நாங்கள் கண்டிப்பாக எதையுமே ஷேர் பண்ணிக்க மாட்டோம் மோட்டா. Because அவள் ரொம்ப ரூடாக நடந்துக்கிறா, எப்பவுமே எதுவுமே ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறா. அவங்க அந்த பக்கம் தான் பார்த்துட்டு இருக்காங்க. எனக்கு கூட இந்த ஐசிசிபினா ரொம்ப பிடிக்கும். பட் எங்கள் மம்மி வந்து கேட்டால் வாங்கி தர மாட்டாங்க. ஸோ இதை எடுத்து நான் சாப்பிட போறேன். ஸ்டாப் it Lisa, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு தெரியுமா? எங்களோட பெர்மிஷன் இல்லாமல் எங்களோட ஐசிசிபி எடுத்து நீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்க. என்னுடைய சிஸ்டர் மோனாக்கு மட்டும் கொடுக்குறீங்க, நான் கேட்டால் கொடுக்க மாட்டீங்களா? கண்டிப்பா கொடுக்க மாட்டோம் லிசா. நீ கேட்டா எதுவுமே நாங்க கண்டிப்பா கொடுக்க மாட்டோம். லோட்டஸ், அந்த பவுலை எடுத்து கொஞ்சம் இந்த பக்கம் வைக்கிறியா? இல்லாட்டி அவ நம்ம பெர்மிஷன் இல்லாம எடுத்து சாப்பிட்டே இருப்பா. மோனா லில்லி, இப்போ அடுத்தது உங்க ரெண்டு பேத்துக்கும் நான் ஒரு சூப்பரான மேஜிக் காமிக்க போறேன். இப்போ பிங்க் கலர்ல இந்த ட்ரிங்க் இருக்கு இல்லையா, ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர், இதோட சேர்ந்து இப்போ நான் இந்த பிளாக் கிரேப்ஸை மிக்ஸ் பண்ண போறேன். பாத்தீங்களா எவ்வளோ சூப்பரா இருக்குன்னு? அந்த பிங்க்கும் ப்ரௌனும் மிக்ஸ் ஆகாம எப்படி தனித்தனியா இருக்குன்னு பாத்தீங்களா? Oh my God, இது பார்க்கறக்கே சூப்பர் க்யூட்டா இருக்கு. இதுல இருந்து நீங்க தனியா அந்த பிங்க் கலர் ட்ரிங்க் கூட குடிச்சுக்கலாம், இல்லாட்டி இந்த பிளாக் கரண்ட் கூட குடிச்சுக்கலாம். இங்க பாத்தீங்களா, ரெண்டுமே மிக்ஸ் ஆகாம எப்படி தனித்தனியா செப்பரேட்டடா நிக்குதுன்னு. இப்போ நான் இந்த பிளாக் கரண்ட் எடுத்து சாப்பிட போறேன். இது பிளாக் கரண்டா இருக்குமா இல்லாட்டி பிளாக் கிரேப்ஸா இருக்குமா? லோட்டஸ், இது பிளாக் கரண்ட் இல்ல, பிளாக் கிரேப்ஸ். சூப்பர் டேஸ்டியா இருக்கு, நீயும் கொஞ்சம் சாப்பிட்டு பாரு. எக்ஸலண்டா இருக்கு லில்லி, நீயும் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாரு. வாவ், சூப்பர் டேஸ்டியா இருக்கு. ஓகே, நம்ம மம்மி வர்ற டைம் ஆச்சு. இது எல்லாத்தையும்